நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவர் சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆலங்குளம் தொகுதியில நம்ம முக்குலத்தோருக்கான உரிமைகளை 2026 நம்ம பெறணும், அதுக்கு ஒரு கூட்டம் நடத்துறோம்னா நீங்க கண்டிப்பான முறையில் வரணும் அப்படின்னு சொல்லி எனது பாசமிகு சகோதரர் ராசு தேவன் வந்து தகவல் கொடுத்திருந்தாரு. சரி, முதல்ல இயக்கத்துல வந்து பொறுப்பு வாங்கியிருக்காரு. கடந்த கால வாழ்க்கை அவருக்கு என்னவாக வந்து இருந்திருக்கலாம். அவருடைய கடந்த கால வாழ்க்கைலாம் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என்னோட ரத்தமும் சதயமா இருக்கக்கூடியவர் ராசுதேவன். சரி, முதல்ல கூட்டம் எப்படி நடத்துறாரு அப்படின்னு நினைச்சா உண்மையிலே 20 வருஷம் இந்த கட்சியில இருந்தாலும் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்த முடியாது. அந்த அளவுக்கு மிக சிறப்பான முறையில இந்த கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்காரு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி கூட காசு கொடுத்தாதான் இந்த கூட்டம்லாம் வரும். ஆனா காசு கொடுக்காம இன்னைக்கு இந்த ராசுதேவனுக்காண்டியும் இந்த இயக்கத்துக்காண்டியும் இந்த சாதிக்காண்டியும் நீங்க எல்லாரும் வந்து இருக்கிய பத்திலாம் இப்பவுமே நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஏதாவது ஒரு கருத்துக்களை பேசி பேசி உங்களை ஒற்றுமைப்படுத்தணும், ஒரு இடத்துல சேர்த்து வைக்கணும் தான் சுத்தி சுத்தி வருவேன். உங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல அமர வச்சு, நேரில் அமர வச்சு நீங்க எல்லாம் ஒன்னா ஒரே இடத்துல இருக்கணுமே அப்படிங்கிற ஆசை தான் எல்லா பக்கமும். அதுக்கு நிறைய தலைப்புகள் இருக்கலாம். தேர்தல் ஒரு தலைப்பாக இருக்கலாம், ஒற்றுமை ஒரு தலைப்பாக வந்து இருக்கலாம், இப்படி பல தலைப்புகள் வைப்போம். ஆனா ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா, நீங்க எல்லாம் ஒன்னா ஒரே இடத்துல உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசை தான். இன்னைக்கு இந்த ஆலங்குளம் கூட்டத்தை, ஆலங்குளத்துல இது ஒரு ஒன்றிய கூட்டம். அதாவது எனக்கு தெரிஞ்சு இது ஒரே ஒரு ஊர் கூட்டம் தான் இவ்வளவு ஒரு கூட்டம் இருக்கு. அது மரதப்பபுரம் மானங்காத்த மறவர்கள் வாழும் மரதப்புறத்திலிருந்து இத்தனை பேர் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் பெண் குழந்தைகள், பெண்கள், தாய்மார் எல்லாரும் இருந்த இடத்தை விட்டு நகராம இன்னைக்கு வந்திருக்கீங்க. உண்மையில பல இடங்கள்ல சகோதரர் சொன்ன மாதிரி தான் அண்ணன் மணித்தேவர் சொன்னாரு, தேனி மணித்தேவர் சொன்னாரு, சேலை கொடுக்கணும், குடம் கொடுக்கணும். நானும் ஒரு காலத்துல தூத்துக்குடியில தேவர் சிலைக்கு ஆளை வர வைக்கணும், பெண்களை வர வைக்கணும் அப்படின்னு சொன்னா அப்ப வந்து சில்வர் குடம் வந்து 100 ரூபா, 90 ரூபா. அப்ப அதுல 100 குடம் வாங்கி கொண்டு கொடுத்து அப்படிதான் சமுதாய உணர்வை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் தன் வீட்டு தன்னால தன் காசுல குடம் வாங்கி இன்னைக்கு வர்றாங்க. அப்படி வந்து நம்ம ஐயாவோட புகழை வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து வளர்க்கக்கூடிய கட்டத்துல தான் இருந்தோம். இன்னைக்கு சமுதாயம் பல இடங்கள்ல இன்னைக்கு தொடர்ந்து பாதிக்கப்படுவதனால, நமக்கான உரிமைகள் மறுக்கப்படுவதனால, நமது பெண் பிள்ளைகள் பாதுகாப்பா இருக்க முடியல, நம்மளுடைய இளைஞர்கள் பாதுகாப்பா இருக்க முடியல, பெத்த பிள்ளை நிம்மதியா பணிக்கு செல்ல முடியல, வேலைக்கு செல்ல முடியலையே அப்படின்னு ஒவ்வொரு தாய்மாரும் அவங்களுடைய அந்த கோபமானது இன்னைக்கு வந்து நம்ம கட்சியில அணி அணியா தினந்தோறும் தினந்தோறும் 2000 3000 மக்கள் இருக்கக்கூடிய ஊர் ஊரா இந்த PMT கட்சியில வந்து சேர்ந்தாங்க. அது பெரியவர்கள் 65 வயசு, 70 வயசு, 80 வயசு பெரியவர்கள் வந்து காலம் போயிட்டு இது வரைக்கும் நாம எது பண்ணிட்டோமோ தெரியாது. காலத்தின் கட்டாயம் நாம இறக்குறதுக்குள்ள ஒரு நல்ல தலைமையா ஒரு நல்ல இளைஞனை நம்ம வளர்த்து விடணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் அணி அணியா என்னைய பார்த்து என்னை எப்படியாவது வளர்க்கணும், இந்த இனம் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி தூத்துக்குடிக்கு தேடி வந்துகிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நல்லா தெரியும், ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நல்லா தெரியும், தேவமார் இன்னைக்கு எல்லாம் ஓய்வு எடுக்கிற நாள். அவங்க எல்லாம் இன்னைக்கு ரெஸ்ட்ல இருப்பாங்க. ரெஸ்ட்ல எப்படி இருப்பாங்கன்னா காலையிலேயே கறிய கிரிய வாங்கி வச்சுட்டு சரி ரெஸ்ட் எடுக்கும்பா, நாளைக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தேவமார ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டம் போட்டு குடிக்க கூடாது, நீ குடிக்க போய் தான் நம்மளுடைய வீரம் போயிட்டு, குடியால நம்ம வீரம் போயிட்டுன்னு சொல்லி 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 குடியால குடும்பத்தை நம்ம விட்டுட்டோம், பாசம் இல்லாம போயிட்டோம், அக்கா தங்கச்சி மேல பாசம் இல்லாம போயிட்டோம், மனைவி மேல பாசம் இல்லாம போயிட்டோம்னு சொல்லி சொல்லி இன்னைக்கு பல ஊர்கள்ல இன்னைக்கு குடிய விட்டுட்டாங்க. நான் போற இடத்துல பூரா சொல்றாங்க நான் குடிய விட்டுட்டோம்னு. பல ஊர்கள்ல இருந்து போன் வருது, தம்பி எங்க ஊருக்கு நீங்க வந்துட்டு பேசுனதுக்கு அப்புறம் என் மகன் இத்தனை நாளா குடிச்சுக்கிட்டு இருந்தாயா, இன்னைக்கு குடிக்க மாட்டேங்கான், இன்னைக்கு என்னை நல்லபடியா பாத்துக்கிட்டு தான், அக்கா தங்கச்சி நல்லபடியா பாத்துக்கிட்டு தான் அப்படின்னு. ஏன்னா ஒரு இயக்கம் நம்ம நடத்துறோம் அப்படின்னா முதல்ல அந்த இயக்கத்தோட பொறுப்பாளர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த தொண்டர்களுடைய குடும்பம் நல்லா இருந்தா மட்டும்தான் சமுதாயத்தை காப்பாற்ற முடியும். அதனாலதான் நான் என் கட்சிக்கு வரக்கூடிய எல்லாத்தையுமே நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், முதல்ல குடும்பத்தை பாருங்க, சாதியை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்பா. ஏன்னா ஃபேமிலி நல்லா இருக்கணும். நீ குடிச்சிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணும் பொழுது அது சமுதாயத்துக்கு கெட்ட பேராயிரும், குடும்பத்துக்கு கெட்ட பேராயிரும். இளைஞர்களுக்கு வந்து குடியால பல இடங்களுக்கு ரோட்டுல நடமாட போகும்பொழுது ரோட்டுல ஏதாட்டும் ஒரு சண்டைனா வீட்டுக்கு நீ ஓடிடுவ. வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்துருந்து உன்னுடைய மனைவியையும் அக்கா தங்கச்சியும் தாயையும் அவன் மரியாதை குறைவா வந்து பேசுவாங்க காவல்துறை. அப்ப அந்த வேதனை அந்த பெத்த தாயும் அந்த மனைவியும் அந்த பிள்ளையும் தான் படும். இதெல்லாம் சொல்லி சொல்லி புரிய வச்சு இன்னைக்கு இளைஞர்கள் மது அருந்தல. நான் செல்கின்ற அத்தனை கிராமங்கள் இன்னைக்கு தேவமார்ல எந்த ஊர்லயும் மது கிடையாது, மது அடைக்கல. இப்படி ஒரு சமுதாயத்தை எப்படியாவது மாத்தணும், சரி பண்ணணும். அடிப்படை கட்டமைப்பு முதல்ல நமக்கு வீரம் இருக்கணும். வீரம் மிக்க சமுதாயம். இன்னைக்கு வீரம் இல்லாம போயிட்டு அப்படின்னா அதுக்கு காரணம் மது. அப்ப அந்த குடியை விட வைக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன். அதே மாதிரி இன்னைக்கு பல ஊர்கள்ல இன்னைக்கு குடும்பத்தை நல்லபடியா இளைஞர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையிலே நான் வந்து இன்னைக்கு என்னைய ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நீங்க என்னை இன்னைக்கு வர வச்சிருக்கீங்க. என் மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்க, தாய் தந்தைக்கு மேல நீங்க பாசம் வைக்கிய. ஒவ்வொரு கூட்டத்திலும் சரி எனக்கு மாலை அணிவிச்சு, எனக்கு மரியாதை கொடுத்து, எனக்கு ஆரத்தி எடுத்து, எனக்கு பூதூவி என்னை வர வைக்க. நான் ஒண்ணு இந்த நாட்டை ஆண்டவன் கிடையாது, ஆனா ஆண்ட பரம்பரையில பிறந்தவன், புரியுதா உங்களுக்கு? ஆனா எனக்கு இந்த நாட்டை ஆண்ட மன்னனுக்கு கூட, இந்த நாட்டை ஆண்ட மன்னனுக்கு கூட இப்படி ஒரு வரவேற்பு இல்லை. ஆனா எனக்கு நீங்க எல்லாரும் வரவேற்பு குடிக்க, அப்ப நான் உங்க எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பல்வேறு மேடைகள்லயும் இடங்கள்லயும் நான் சொல்லக்கூடிய ஒரு அந்த வார்த்தைகளை இங்கேயும் பதிவு செய்யறேன். உன்னுடைய தாய் தந்தைக்கு, உன்னுடைய தாய் தந்தையோட பிறந்த நாளுக்கோ அவங்க அந்த 60வது திருமண விழா அதெல்லாம் இன்னைக்கு யாரும் நடத்துற மாதிரி கிடையாது. பல பேர் இன்னைக்கு எல்லாரும் பிஸி ஆயிட்டோம். இப்படி வந்து தாய் தந்தைக்கு கூட வால் போஸ்டர் அடிச்சது கிடையாது, மாலை போட்டது கிடையாது, தாய் தந்தையர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது கிடையாது நீங்க எல்லாம். ஆனா என்னை கண்ட உடனே நீங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் நினைக்கிறீங்க, எனக்கு சால்வை போட நினைக்க, எனக்கு மாலை போட நினைக்க. அதே உங்க பெத்த தாய் உங்க பெத்த தாய் தாப்பனுக்கு நீங்க செய்யல. அப்ப பெத்த தாய் தாப்பனுக்கு மேல என் மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்க. காரணம் அந்த இன உணர்வு, புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் உங்களை உங்க பெத்த தாய் தாப்பனுக்கு மேல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு முடிவு தான். அதனால தான் சொல்லுவேன், எனக்கு வால் போஸ்ட் அடிக்க வேண்டாம், எனக்கு பேனர் வைக்க வேண்டாம். நான் ஒரு நாள் அப்படி நான் வந்து சத்தம் போட்டதே கிடையாது. ஏன்னா நானும் ஒரு காலத்துல சின்ன பிள்ளையில இருந்து சாதி சாதின்னு அலைஞ்சு தெரு தெருவா அலைஞ்சு பல்வேறு பொருட்களையும் உழைப்பையும் இழந்தவன் தான். அதன் அடிப்படையில தான் ஊர் ஊரா சொல்லுவேன், யாரும் எனக்காண்டி நீங்க வால் போஸ்ட் அடிச்சு தான் என்னை பெரிய ஆளாக்கணும், எனக்கு பேனர் அடிச்சு கடன் வாங்கி செய்யாதீங்க, ஆளுக்கு 100 100 ரூபா போட்டு ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு எனது அன்பு சகோதரர் ராசுதேவன் என்ன பண்ணாரு, என்ன செஞ்சாருன்னு தெரியல, சங்கடப்பட்டாரான்னு தெரியல. ஒரு மாநாட்டுக்கு மேல மிகப்பெரிய ஒரு விழாவை இன்னைக்கு நடத்தி காட்டியிருக்காரு. இந்த ஆலங்குளம் தொகுதிக்குட்பட்ட அவரோடு சேர்ந்த போராளிகள், பொறுப்பாளர்கள் வந்து மிக அருமையான முறையில பணி செஞ்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு பிரமாண்டமான ஒரு கூட்டம், இந்த கூட்டம் வந்து தமிழ்நாட்டில் எந்த இயக்கமும் இப்ப கூட்டம் கிடையாது. எல்லாரும் கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. ஏன்னா தேர்தல் வந்த உடனே எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா, அடுத்தால எங்க போகலாம், என்னென்ன நடக்கும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா 24 மணி நேரமும் தேர்தல் வேலையை பார்க்காம, தேர்தல் வருது, தேர்தல் வேலையை பார்க்காம 24 மணி நேரமும் சமுதாயத்துக்காண்டி இந்த பிரச்சனைக்கு வந்து நாங்க தொடர்ந்து அலைஞ்சிட்டு இருக்கிறோம். தென்காசி மாவட்டத்தில் தொடர்ந்து நம் சமூகத்திற்கான நடந்த அத்தனை பிரச்சனைகளையும் தலையிட்டு இருக்கோம். நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல, அனைத்து சமுதாயம் உதவி கட்ட சமுதாயத்துக்கெல்லாம் நம்ம நல்லதுதான் செஞ்சிருக்கிறோம், இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல மாத்துக்கத்தே இல்ல. நான் இளைஞர்களுக்கு சொல்லுவேன், தயவு செய்து சொல்றேன், நாம அழிவின் விளிம்பில் இருக்கிறோம். நம்மளை அழிக்க போறாங்க, நம்மளுடைய வரலாறு திருடப்படுது, நம்மளை அடிமைப்படுத்த போறாங்க. இப்படிதான் பல ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட பரம்பரையை எப்படியாவது அடிமைப்படுத்தின ஒரு நோக்கத்துல தான் செயல்படுத்தாங்க. வீரம் முக்கியம், நமக்கு விவேகம் இருக்கணும், வீரம் இருக்கணும். நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உங்ககிட்ட அவருடைய புத்தகங்கள் எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் நாம எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வாழ்ந்ததே மற்ற சமுதாய மக்களுக்காண்டி தான் வாழ்ந்தோம், மற்ற சமுதாயத்துக்கு தான் அதிகாரத்தை கொடுத்தோம். முத்துராமலிங்க தேவர் தான் முதல்ல அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எம்எல்ஏ எம்பி சீட்டு கொடுத்து அவங்கள அதிகாரத்துக்கு அனுப்புனது தெரியுமா? அப்படி எல்லாம் செஞ்ச எங்க ஐயா முத்துராமலிங்க தேவரை இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இழிவுபடுத்துறானுங்க. அந்த இழிவுபடுத்துறவங்க தினந்தோறும் போடுறான். தினந்தோறும் நம்ம ஐயா முத்துராமலிங்க தெரியும் நம்ம சமூகத்தையும் அசிங்கப்படுத்தி போட்டுட்டே இருக்கிறான். அவன் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்காண்டி கம்ப்ளைண்ட் பண்றோம். சென்னையில இருந்து ஒருத்தன் ஓயாம பேசிக்கிட்டு இருக்கான், அவனை பிடிச்சி உள்ள போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. கடைசியில பார்த்தா அவன் பைத்தியக்கார சர்டிபிகேட் வச்சிருக்கானா, மென்டல் சர்டிபிகேட் இருக்கு பாத்தீங்களா, கிறுக்கு சர்டிபிகேட் வச்சிருக்கானா. போலீஸ் சொல்லுது, சார் அவன் பைத்தியக்கார சர்டிபிகேட் வச்சிருக்கான், கிட்ட போனா நான் மென்டல் சர்டிபிகேட் வச்சிருக்காங்க. இப்படி மனநலை பாதிக்கப்பட்டவர்கள் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து 2 மாசம் 3 மாசம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தவன் தான் இன்னைக்கு நம்ம சமூகத்தை தரக்குறைவான வார்த்தைகளால இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறான். இந்த தென்காசி மாவட்டம் பராக்கிரம பாண்டியனால ஆண்ட இந்த மண்ணு, இந்த மண்ணுல இன்னைக்கு இந்த தென்காசி கோவில்கள்ல நமக்கான அறங்காவல குழுலயோ எதுலயுமே நம்ம கிடையாது. அப்போ ஒவ்வொரு உரிமைகளா போகுது. ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய இந்த முக்குளத்தோருக்கு சொல்லுவேன், எதிர்கட்சியில் உள்ள முக்குளத்தோருக்கு நான் சொல்றேன், நீங்க தேவமார்னு சொல்லி தான் உங்களுக்கு அந்த இடத்துல சீட்டு கொடுத்தாங்க. அப்ப இன்னைக்கு நாள் ஆக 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 நீங்க உங்களோட பதவியையும் தங்களுடைய குடும்பத்தையும் நீங்க பெருசா நினைக்க நினைக்க நம்ம சமுதாயத்தை நினைக்காம இருக்க இருக்க அடுத்தால உங்களுக்கு எந்த சீட்டு கொடுக்க வேண்டாம். நான் கடந்த திருப்பு சொன்னேன், கடந்த 5 வருஷம் முன்னக்கூட்டி, இனிமேல் தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தில் தேவமாறு மாவட்ட செயலாளர் வர முடியாதுன்னு சொன்னேன். திமுக வர முடியாது, அதிமுக வர முடியாது, உங்களுடைய உரிமை பறி போக போகுதுன்னு சொன்னேன். நீங்க கடைசி வரைக்கும் வால் போஸ்ட் தான் ஒட்ட போறீங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல அதிமுகலயோ திமுகலயோ மாவட்ட செயலர்கள் தேவமாறு கிடையாது. விடுதா உங்களுக்கு போச்சா? எல்லாம் போச்சுல. அப்ப ஏன்? ஏன்னா நீ தேவமாரா பிறந்துட்டியே, அவ்வளவுதான். உங்களுக்கு அவ்வளவு அதிகாரங்கள் எல்லாமே போயிரும். உங்களுக்கு பின்னாடி இந்த சமுதாயம் இருந்தா மட்டும்தான் அந்த அரசாங்கமோ எந்த கட்சியும் உங்களை கண்டு பயப்படும். அப்ப இந்த சமுதாயம் பின்னாடி இருக்கணும் அப்படின்னு நீங்க ஏன் நினைக்கல? மற்ற சாதிக்காரன் பிற சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து இப்ப வரைக்கும் அவங்க சமூகத்தை விட்டு கொடுக்கல. ஓபன் பப்ளிக் மீட்டிங்ல அந்த சாதி கட்சியோட மாநாட்டுல ஏறி பேசுறார் பிற சாதியை சேர்ந்த அமைச்சர்கள். ஆனா நீங்க ஒரு இடத்துல ஒரு தேவர் குருபூஜையோ வச்சு ஒரு விழாவுக்கு கூப்பிட்டால் நீங்க வர முடியாது. கேட்டா தேவமாறன் எனக்கு முத்திரை கொடுத்துருவாங்க. அப்போ தேர்தல் வரும் பொழுது மட்டும் நான் தேவமாறன் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா எப்படி ஓட்டு போடுவோம்? இரும போடக்கூடாது. எல்லாத்தையும் நான் சொல்றேன் கேளுங்க. அழிவின் பாதை நம்மளை விட்டதே அவங்க தான். நம்மளை அவங்களுக்கு படிச்சு படிச்சு சொல்லி பார்த்தாச்சு. அனைத்து சமுதாய ஓட்டு வேணும், அனைத்து சமுதாய ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லி இனிமெல்லாம் அப்படிலாம் போட மாட்டாங்க. அவங்க எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இனிமேல் ஒரு தேவமாருக்கு அதிகாரம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அதனால நாம நம்ம சமூகம் தான் நமக்கு முக்கியம். நம்ம சமுதாயம் தான் நமக்கு நாளைக்கு வந்து ஒரு நல்லது கெட்டதுக்கு நிற்கும். அதனால தயவு செய்து சொல்றேன், அதிமுக உள்ள திமுக உள்ள தேவமாரு, பிஜேபி உள்ள தேவமாரெல்லாம் நீங்க திருந்துங்க. நம்ம சமுதாயத்தை வந்து ஒரு நல்வழிப்படுத்தணும். இதுதான் உங்களுக்கு சரியான டயம். 2026 மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அரசாங்கத்துக்கு நான் சொல்லக்கூடிய என்னன்னா, இந்த டிஎன்டி சான்றிதழ் வந்து ஒண்ணு, இந்த தேர்தலில் கள்ளர் மறவர் அகமுடையாங்க மூவரையும் தேவரணமா அறிவிச்சு ஒரே சர்டிபிகேட்டா கொடுத்துரு. அதுல எந்த ஒரு மாட்டுக்கத்துல அதுல நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். நாங்க எங்க மூணு பேரும் அண்ணன் தம்பி நீங்க பிரிச்சிருதிய. நீங்க டிஎன்டி சர்டிபிகேட்னா கள்ளர் மறவர் மட்டும் தான் வாரோம், அதுல அகமுடையார் வர மாட்டாங்க. சண்டை போட்டு இந்த நாட்டுக்காண்டி செத்தது அகமுடையாரும் லட்சக்கணக்கான செத்துருக்காங்க. ஏன் அண்ணன் தம்பி தான், புரியுதா உங்களுக்கு? அப்ப எங்களை அதுல இருந்து நீங்க பிரிக்கிய. அதனால இந்த இடத்துல இருந்து நான் சொல்றேன், அந்த டிஎன்டி சர்டிபிகேட் எங்களுக்கு கொடுத்தாலும் கள்ளர் மரம் அகமுடையாருக்கும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் ஒரு தாய் பிள்ளை சண்டை போட்டு செத்ததுல இந்த மூணு பேரும் உண்டு. ஆனா எங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு அவர் அவங்கள பற்றி நீ பிரிச்சிருந்த, புரியுதா உங்களுக்கு? அதனால சொல்றேன், தயவு செய்து இந்த டிஎன்டி சான்றிதழ் எங்களுக்கு வந்து தரதா இருந்தா இப்படி தாங்க, இல்லைன்னா எங்களை கள்ளர் மரம் அகமுடையார்னு சொல்லி ஒரே எண்ணம் தேவரன்னு சொல்லி எங்களை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். போராடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். போராடினா தான் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். ஜனநாயக ரீதியா போராடணும். நான் உங்களை கல்லெடுங்க கம்பெடுங்க அருவாடுங்கன்னு சொல்லல. ஆணும் பொண்ணும் ஒரு பிரச்சனை, நம்ம ஊர்ல ஒரு சிறு பிரச்சனை நடக்கு, காவல்துறை வந்து ஊருக்குள்ள வருது, ஒருவரை கைது பண்ண வராங்கன்னா ஆணும் பொண்ணும் எல்லாரும் எந்திரிச்சு அந்த இடத்துக்கு வந்து எதுக்கு கைது பண்ண வந்திருக்கீங்க, என்ன விஷயம், வாரண்டெங்க அப்படின்னு கேட்கணும். சட்ட ரீதியா நம்ம கேட்கணும். புரியுதா உங்களுக்கு? நாம நம்ம இளைஞர்கள் நம்ம ஊர்ல தப்பான வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்களை திருத்தணும். நம்ம ஊர்ல இருந்து தப்பான வேலைகளுக்கு எவரும் போறான் வைக்கா இருக்கிறான். ஏன்னா நம்ம சமுதாயம் எல்லா சமுதாயத்தையும் இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய சமுதாயம். அப்ப நாம எந்த தப்பும் பண்ணக்கூடாது. நம்ம வந்து மது விற்கவோ புகையில விற்கவோ கஞ்சா விற்கவோ கஞ்சா சம்பந்தப்பட்ட எதுலயுமே ஈடுபடக்கூடாது. ஒருத்தனை முடக்கணும் அப்படின்னா கஞ்சா கேஸ் போடுவாங்க, பொய் வழக்கு போடுவாங்க. அதை நம்ம எப்படி முறிக்கணும், அதை எப்படி முறியடிக்கணும் எங்களுக்கு தெரியும். அதனால ஊர்ல உள்ள இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லாத்தையும் நீங்க பேசி வச்சுக்கோங்க. நீங்களும் பேசணும், ஒற்றுமையாகும். உங்களை என்ன செய்ய முடியும்? ஊர் திரண்டு ஒன்னு திரண்டு வந்தா ஊர் ஒன்னா நிக்கும் போது என்ன செய்ய முடியும்? உங்களை ஊர் திரண்டு நிக்கும் பொழுது யாரையுமே ஒண்ணும் பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதனால உங்களுக்குள்ள ஒற்றுமையை, உங்களுடைய ஒற்றுமை தான் உங்களுடைய பாதுகாப்பு, உங்க பிள்ளைகளுடைய பாதுகாப்பு. புரியுதா? ஆணவ கொலைக்கு தனி சட்டம் ஏற்றணும்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. கரெக்டா தேர்தல் நேரத்துல சட்டத்தை ஏற்றுனா எந்த கட்சியும் எதிர்க்காது, ஈஸியா நம்ம அந்த சட்டத்தை பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காங்க. ஏற்கனவே இருக்கிற SC ST சட்டத்தால அனைத்து சாதிக்காரனும் நிம்மதியா வாழ முடியாம இருக்கு. அப்ப அந்த SC ST சட்டத்தை, PCR சட்டத்தை ரத்து பண்ணணும் அப்படிங்கறதா எங்களுடைய கோரிக்கை. நான் என் தலை சாய்வதுக்குள்ள எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி கைரேகை சட்டத்தை ஒழித்தாரோ அதே மாதிரி PCR சட்டத்தை ஒழிப்பேன். அதுல மாட்டுக்கட்டே கிடையாது. நான் அதிகாரத்துக்கு வருவேன், அதுல மாட்டுக்கட்டே கிடையாது.
நான் சத்திய வாக்கா சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். நான் சொல்லக்கூடிய ஆளுக்கு நீங்க வாக்களிக்கும் பொழுது உங்க தொகுதி எம்எல்ஏ அது எவனா இருந்தாலும் சரி, நான் சொல்லும் பொழுது இவங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அவன் நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது செய்யல, நமக்கு அழிவு, நமக்கு நம்ம அதிகாரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கிறான், நம்ம உரிமைகளை அழிக்கிறான், வரலாறு அழிக்கான், நம்ம நிம்மதியா வாழ முடியல அப்படின்னா நான் அவனை தட்டி கேட்பேன், சட்டையை பிடிச்சி கேட்பேன். அவன் வீட்டுல நிம்மதியா இருக்க முடியாது. இப்ப நான் கேட்க முடியல, அவன் வந்து என்னைய வச்சு வரல எம்எல்ஏவா, எல்லாரும் ஆள் ஆளுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டு அவன் எம்எல்ஏவா இருக்கா எம்பியா இருக்கா. அப்ப நான் எப்படி போய் கேட்க முடியும்? இப்ப எல்லா ஊர்லயும் பிரச்சனை. ஓட்டு போட்ட கவுன்சிலர்கிட்டயோ பிரசிடண்ட் கிட்டயோ அந்த எம்எல்ஏ போய் ஏதாவது ஒரு பிரச்சனை போய் கேட்கலாம், யாருமே கேட்க மாட்டேங்க. பிரச்சனை வந்து உடனே சரி போலீஸ் வந்துட்டா பிரச்சனை வந்துட்டா உடனே போனடி. அவர் எங்க இருக்காரு? ஒரு ஊர்ல அந்த ஊருக்கு நான் போனது கிடையாது, நான் பார்த்தது கிடையாது. அந்த ஊரோட வீடியோ பாக்குறேன், அந்த ஊர்ல தேவர் போட இடிச்சு தள்ளுறான். அங்க உள்ள ஒரு மக்கள் பெரியவர் சொல்றாரு, ஏலே இசக்கிராஜா தேவருக்கு போனடியில இதுல அந்த வீடியோல சவுண்ட்ல வருது, இசக்கிராஜா தேவருக்கு போன் பண்ணல, நம்ம வரலாறு அழிக்காமல. நான் தற்சமயமா பேஸ்புக்ல தட்டிட்டு போகும்போது அப்ப எல்லாரும் மனக்குள்ளேயும் நான் இருக்கிறேன், எப்படியாவது காப்பாத்துவாரு அப்படின்னு நினைக்க. நான் எப்படி காப்பாத்த? உங்களை வச்சு தான் காப்பாத்தணும். அதனாலதான் உங்க எல்லாத்தையும் ஒற்றுமையா இருக்க. நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்தா மட்டும் தான் நம்ம பிள்ளைகளை பாதுகாக்க முடியும், பெண் பிள்ளைகளை பாதுகாக்க முடியும், இனிமேல் நிம்மதியா வேலைக்கு போக முடியும். அப்படி ஏன் சொல்றேன்? இன்னைக்கு ஒரு தேவமாறு ஒரு இன்ஸ்பெக்டரா ஒரு எஸ்ஐவா வேலை பார்க்க முடியுதா? இன்னைக்கு ஒரு தேவமாறு ஒரு கலெக்டராவே கூட வேலை பார்க்க முடியல. அப்ப நாம இந்த நாட்டுக்கு நல்லது செஞ்சோம், இந்த நாட்டை கட்டமைச்சோம், இந்த நாட்டுல உள்ளவங்களுக்காண்டி எண்ணற்ற உசுறு பலியை கொடுத்திருக்கோம். அந்த நாடு இன்னைக்கு நல்லா இருக்குன்னா நம்ம தான் காரணம். இன்னைக்கு நம்ம கஷ்டப்படலாம், அந்த வம்சத்துல பிறந்த இன்னைக்கு நம்ம எல்லாரும் கூலி விலைக்கு கொத்த விலைக்கு போகலாம். அதுக்காண்டி நாட்டை ஆண்ட பரம்பரை மாறலாமா? இன்னொன்னு என்ன தெரியுமா? வரலாற மறைக்கான், வரலாற மறைச்சுக்கிட்டே வாரான். நான் தான் பாண்டியன், நான் தான் சோழன், நான் தான் சேரன். நீ எழுதிக்கிடலாம். தம்பி சொன்னாரு, அழகா சொன்னாப்ல, நீ ஒரு பெயிண்டையும் பிரஸும் வச்சு நான் தான் பாண்டியன், நான் தான் தேவன் அப்படின்னு நீ எழுதிக்கிடலாம். நீ எழுதிக்கோ, நீ உன் பேருல சொல்லிக்கோ, நீ எங்களை மாதிரி மாறதுக்கு முயற்சி பண்ற, அதையும் நான் பார்க்க. ஆனா ஜீன் இருக்குப்பா, ஜீன் இருக்க, அந்த பரம்பரை ரத்தம் இருக்க, பரம்பரை ரத்தம் எதற்கும் பணியாத ரத்தம் இருக்க, போர்க்குணம் கொண்ட ஏன்னா ரத்தம் இருக்க, அந்த ரத்தம் சொல்லுமே யார் பாண்டியன் சொல்லி. பட்ட பகல்ல நம்ம எல்லாம் தாட்டியத்தோட இருக்கிறோம், தாட்டியமா இருக்கோம். இப்பவே ஏமாத்துறாங்க. அப்ப நம்ம பிள்ளைகள் காலம் என்ன ஆகும்? இதெல்லாம் நினைச்சுதான் நம்ம கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இன்ன வரைக்கும் இந்த வேலையை இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு முடிவு பண்ணிட்டோம், என்னைக்கு இந்த சமுதாயத்துக்கு வந்து வந்தனோ, சமுதாயத்துக்கு உழைக்கணும், சமுதாயத்துக்காண்டி எதையும் செய்யணும் இறங்கணும். இன்ன வரைக்கும் நிம்மதியாலாம் கிடையாது, சந்தோஷமாலாம் கிடையாது. நீங்க எல்லாம் என்னைக்கு ஒற்றுமையோடு இருந்து ஒரு அதிகாரத்தை கொடுத்து இன்னாரு சொன்னாதான் நான் வாக்களிப்பாங்க, இப்படிதான் உங்களுக்கு. நீங்க எனக்கு அதிகாரத்தை கொடுங்க, இசக்கிராஜா தேவர் சொன்னாதான் நாங்க வாக்களிப்போம் அப்படிங்கிற ஒரே ஒரு அந்த ஒற்றை சொல்ல நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா, சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா எல்லாரும் என்னைய வந்து பார்ப்பான். என்னைய வந்து பார்த்த உடனே மொத்தவர் என்னைய வந்து தேடுவான். அதுல மாட்டுக்கிறது கிடையாது. இப்பவுமே எனக்கு ஏகப்பட்ட போன் கால் வருது, தேடுது. அப்ப இது வரைக்கும் இருந்தவங்களா என்ன பண்ணிட்டான், உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், தேவ மாதிரி இப்படிதான்ப்பா எல்லாரும் கிளம்பி வருவான், வந்து அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கும் பொழுது கடைசியில விலை போயிருவான் அப்படின்னு சொல்லி. அது எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். ஏற்கனவே இருந்தவங்க அப்படி பண்ணாங்க பத்தியில, இந்த சாதியை ஏமாத்தி விட்டாங்கல்ல, உங்க எல்லாம் கூட அடை வச்சு விட்டாங்க. அதனால உங்களுக்கு அந்த சந்தேகம் இருக்கும். ஆனா நான் உசுரே போனாலும் சரி உங்களை அடக வைக்க மாட்டேன். உங்களுக்காண்டி மட்டும்தான் நான் ஊர் ஊரா வீதி வீதியா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். நான் அதிகாரத்துக்கு வரும் பொழுது நீங்க நிம்மதியா வாழலாம். தேவமாறு அப்படிங்கிற ஒரு கெத்தோட எப்படி தெரியுமா நிம்மதியா நீங்க வாழலாம். இன்னைக்கு தேவமாறுன்னு எங்கேயும் எழுத முடியல.
தேவமாருன்னு எங்கேயும் சொல்ல முடியல. அந்த கட்டம் இருக்காது நான் அதிகாரத்துக்கு வந்தோம்னா. ஏன்னா எப்படினாலும் என்னைய தடுப்பானுவோ, என்னை வர விட மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போட்டு கூட என்னை இது பண்ணுவான். நீங்க அதிகாரத்தை கொடுக்க வேண்டாம், ஒன்னும் செய்ய வேண்டாம். நீங்க நான் சொல்றதை கேட்டா மட்டும் போதும். உங்களையோ உங்க பிள்ளைகளையோ நான் எங்கேயும் கொண்டு போய் குழியில போட்டு வந்து தள்ளிட மாட்டேன். நான் அந்த பிள்ளைகளை எப்படியாவது சரி பண்ணணும், இந்த பிள்ளைகளை எப்படியாவது பாதுகாக்கணும், இந்த பெண் பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைக்கணும், இந்த இளைஞர்களை எப்படியாவது திருத்தணும், அந்த ஒரு கட்டம் தான். அதனால சொல்றேன், இன்ஸ்டாகிராம்ல நம்ம தேவர் சமூகத்தை சேர்ந்த நம்ம பெண் பிள்ளைகள்கிட்ட நான் தேவர் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வந்து பழகிக்கிட்டு இருக்கான், மெசேஜ் போடுறான். எந்த பொட்ட பிள்ளைகளும் நம்பிறாங்கம்மா. தாய் தாப்பன் பேச்சை நீங்க கேளுங்க. தாயை விட, தகப்பனை விட, அண்ணனை விட, தம்பியை விட யாரும் உங்களுக்கு வந்து உண்மையா இருக்க மாட்டாங்க, உறுதுணையா இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நீங்க எப்போதுமே நினைங்க. நான் அடுத்தடுத்து சொல்லக்கூடியதுதான், நான் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடியதான், உங்க தாய் தந்தை உங்க அண்ணன் தம்பி தான் உங்களை கடைசி வரைக்கும் பாதுகாப்பாங்கப்பா. புரியுதா? நான் உங்களை பாதுகாப்பேன், அதுல மாட்டுக்கத்தை கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வருவேன், அதுல மாட்டுக்கத்தை கிடையாது. அது நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். இருந்தாலும் நீங்க தாய் தாப்பன் மேல, அக்கா தங்கச்சி மேல, அண்ணன் தம்பி மேல பாசமா இருக்கணும். நாளைக்கு நீங்க வந்து ஒரு சிறு விஷயத்துல நீங்க ஆஸ்பத்திரியில போய் படுத்து கிடந்தீங்கன்னா நான் தலைவன் அண்ணன் அப்படிங்கிற முறையில ஒரு 6 லைஸ் பாட்டிலும் 2 கிலோ ஆப்பிள் வாங்கி கையில கொடுத்துட்டு பார்த்து போக வேண்டியதானே தம்பி, பார்த்து கவனமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருவேன். ஆனா உனக்கு வந்து பக்கத்துல இருந்து பார்க்கணும் உன் தாய் தந்தை தான். புரியுதா? ஏன்னா எனக்கு அடுத்தடுத்த வேலை இருக்கும். நான் அடுத்தடுத்து மக்களை நான் போய் சந்திக்க முடியும். உன் பக்கத்துல இருந்து உன்னைய பார்க்க முடியாது. அப்போ உன் பக்கத்துல இருந்து பார்க்கணும்னா உன் மனைவி, உன் அக்கா தங்கச்சி, உன் அம்மா தான், உங்க அப்பா தான் பார்க்க. அதனால என்ன தாண்டி நீங்க எல்லாரும் அவங்க மேல பாசம் வைக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ளுதேன். தொடர்ந்து என்ன சொல்றோம்னா, பல்வேறு ஊர்கள்ல இருந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. தென் மாவட்டம் முழுவதும் கோயில்கள்ல இந்த கோயிலை கட்டினது தேவமாறு, குளத்தை வெட்டினது தேவமாறு, இந்த நாடு நல்லா இருக்குன்னு நினைச்ச தேவமாறு இன்னைக்கு எந்த இடத்துலயும் எல்லா கோயிலையும் நம்மளை நீக்கிட்டான். எந்த கோயிலையும் அறங்காவல குழுல இன்னைக்கு தேவமாறு இல்ல. அதுக்கு காரணம் நம்ம ஒற்றுமை இல்ல, விழிப்புணர்வு இல்ல ஒரு காரணம் தான். இதெல்லாம் நம்ம இது நம்மளுடைய PMT மீடியாவை நான் பேசுற பேச்சுகள் எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நமது PMT மீடியாவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லார் வீட்லயும் நம்ம PMT மீடியாவுடைய அதை தட்டுனா நாங்க ஒரு மெசேஜ் போட்டா உங்களுக்கு வரணும். அப்படி எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆதரவு கொடுங்க. சீமானை பத்தி சொல்றேன். இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் யாரும் மறந்துறாங்க. ஏன்னா நான் அந்த 100 நாள் உங்ககிட்ட இதை பத்தி தான் பேச போறேன். யாரும் மறந்துறாங்க. நம்ம வரலாற்று அழிப்புக்கு காரணம் இன்னைக்கு நம்ம சமுதாயம் இந்த நிலைமையில வந்து அவனோட சண்டை போட காரணம், இந்த மோதலை ஏற்படுத்தின காரணம் யார் தெரியுமா? நாம் தமிழர் சீமான். சீமான வாழ்க்கையில என்னைக்கு மறக்காங்க. சீமான எந்த ஊருக்குள்ளயும் நடையத்த கூடாது. நம்ம சீமான் இப்ப தற்போது வந்து எலெக்ஷன் வந்துட்ட உடனே வேலுநாச்சியார் பேர்லயும் தேவர் பேர்லயும் மீட்டிங் நடத்த போறோம், அது நடத்த போறோம்னு சொல்லி உள்ள வருவாங்க. சீமான் கூட இருக்க அத்தனை நபரும் சரி, இளைஞர்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் பார்த்திருப்பிய, பேஸ்புக் வலைதளங்களை பார்த்திருப்பிய. சீமான் தான் அத்தனை பேரும் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சமுதாயத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய அத்தனை நபர்களையும் சீமான் பயிற்சி பெற்றவங்க தான். அதனால தென் மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோருக்கு சொல்றேன், சீமான் நாம் தமிழர் சீமானா எந்த காரணத்தை கொண்டும் மறந்துடக்கூடாது. அந்த ஆளு செஞ்ச துரோகத்தை மறந்துடக்கூடாது. தென் மாவட்டத்தில் இன்னைக்கு இரு சாதிகளுக்குள்ள மோதல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு காரணம் சீமான் தான். இணக்கமா இருந்த சமுதாயத்தை இன்னைக்கு சீர்கெடுத்தது சீமான் தான். தமிழ் தமிழ் சொல்லி தமிழ தமிழன தலைவன் பிரபாகரன், தமிழன தலைவன் பிரபாகரனுக்கு இந்த குணம் உண்டா? பிரபாகரன் வந்து இந்த நாடு தமிழன் ஒட்டுமொத்த தமிழனுக்காண்டி உசுர விட்டார். இவன் அப்படி கிடையாது. சீமான பொறுத்தளவுல கடைசி வரைக்கும் சரி யாரையுமே சரி எம்எல்ஏவோ எம்பியவோ ஆக்க கூடாது. தமிழ் பற்று உள்ளவனை நீ பிரிச்சிரு. தமிழ் தமிழ் சுத்திக்கிட்டு இருப்பாங்களா அவனை பூரா பிரிச்சு நீ வச்சுக்கோ. ஒரு கவுன்சில் கூட அவன் ஆயிடக்கூடாது. யாரு? சீமானோட எண்ணம், அதான் அஜெண்டா. அவன் நல்லவனா இருந்திருந்தான்னா, நல்ல நபரா அந்த மனுஷன் இருந்திருந்தாருன்னா ஏதாவது ஒரு கட்சியில கூட்டணி சேர்த்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ உருவாக்கி இருக்கலாம். நாம் தமிழர்ல அத்தனை இளைஞர்களையும் முக்காவாசி பேர் தேவமாறு. தமிழ் வந்தாலும் தேவமாறு தான் போறான், நாடுன்னு வந்தாலும் தேவமாறு தான் போறான், கோவில் வந்துட்டாலும் தேவமாறு தான் போறான், சாவுதான். புரியுதுல? அப்ப நம்ம தான் அந்த நாட்டை காப்பாத்துங்க. இதுல இருந்து உறுதியாக திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல மலையில தீபம் ஏத்த முடியலன்னு சொல்லி அவன் அவன் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டான், போயிட்டான், வச்சுட்டான். ஆனா அதுக்காண்டி உசுறு விட்டது யாரு? பூர்ணச்சந்திரன் ஒரு தேவமாறு. அவன் ஏன் உசுறு விட்டான்? அந்த பையன் தீ குளிச்சு செத்துட்டான். நான் வந்து முருகன் கோயில்ல திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்த முடியல, அதனால என்னோட உடல்ல நான் தீபத்தை ஏத்தி வச்சுக்கிட்டேன், என்னால தாங்க முடியல, அந்த பையன் செத்து போயிட்டான். இன்னைக்கு அவனுக்கு 2 பிள்ளைகள். அவன் மகன் அந்த பிள்ளைய தகப்பனை எரிக்கும் பொழுது அந்த பையன் அழுத காட்சிகளை பார்த்துட்டு நம்மளால வந்து தாங்க முடியல. தென்காசியில கோவில காத்த அந்த குமார பாண்டியன் குடும்பம், ஒரே குடும்பத்துல 4 விதவை 5 விதவை. அப்ப இப்படி நாட்டுக்காண்டியும் மதத்துக்காண்டியும் உசுறு விடுது தேவமாறு. இவனை பூரா மேல இருந்துகிட்டு நமக்கு ஆட்சியும் கொடுக்க மாட்டான், அதிகாரமும் கொடுக்க மாட்டான். அப்ப உசுறு விடுறதுக்கு மட்டும்தான் தேவமாறு வேணும். அதனால நான் தயவு செய்து சொல்றேன், நாடு அப்புறம் இருக்கட்டும், தமிழ்ங்கிறது அப்புறம் இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம ரத்தத்துல ஓடுனது. அது நம்ம என்னைக்கு நம்ம அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதையெல்லாம் காப்பாத்திக்கிடும். தயவு செய்து இந்த மாதிரி வந்து கோழைத்தனமான விஷயங்கள்ல நீங்க எல்லாம் ஈடுபடக்கூடாது, இளைஞர்கள் அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மாநில முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பூர்ணச்சந்திரன் அவர்களுடைய குடும்பத்திற்கு உரிய நிதியினை கொடுத்து அந்த பெண்ணுக்கு வந்து அவருடைய மனைவிக்கு அரசு வேலை வந்து வழங்கணும். தயவு செய்து இது வந்து மாண்புமிகு முதல்வருக்கு நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளை வந்து முதல்வர் வந்து நிறைவேற்றி கொடுத்திருக்காரு. அதுக்கெல்லாம் நாங்க வந்து ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும்னு நினைச்சிரோம். ஏற்கனவே பல்வேறு தீர்மானங்கள்ல அவருக்கு நன்றி சொல்லியிருக்கோம். இன்னைக்கு வேலுநாச்சியாரோட பெயரெல்லாம் பல்வேறு இடங்களுக்கு அவர் சூட்டியிருக்காரு. இதை நினைச்சு நாங்க சந்தோஷப்படுறோம். இருந்தாலும் எங்களுடைய அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய எங்களுடைய வரலாறு திருப்படுது எங்களுக்கு நாங்க நீங்க நிம்மதியா இருக்க முடியல. குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களால அந்த சட்டத்தை தவறா பயன்படுத்தி எங்களை இன்னைக்கு வந்து வழக்குகளால புனையப்பட்டு எங்களுடைய இளைஞர்கள் அதிகமானவர் சிறைக்கு போயிருக்காங்க. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி மாண்புமிகு முதல்வர்கிட்ட நான் பணிவன்போடு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்க எல்லாத்தையும் நான் வந்து உங்க ஊர்களில் வந்து நான் சந்திக்க வருவேன். அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. பெண் பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைங்க, பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. எனக்கு உண்மையிலே வருங்காலத்துல வந்து இளைஞர்கள் மீது நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த பெண் பிள்ளைகள் மீது நம்பிக்கை இருக்கு. அது எப்படியாவது படிச்சு ஒரு நீதிபதியாவோ ஒரு கலெக்டரா வந்து எங்களை காப்பாத்திடுவா அப்படிங்கிற எண்ணம். அவளை குலசாமியா நம்ம எல்லாரும் நினைக்கணையா. பெண் பிள்ளை தான் நமக்கு குலசாமி. அந்த குலசாமிக்கும் நான் சொல்லக்கூடியதுதான், உங்களை நாங்க வந்து குலசாமியா நினைக்கும், தெய்வமா நினைக்கும். கோடி கோடியா சொத்து இருந்தாலும் மானம் போயிட்டுனா அந்த இடத்துல செத்து போயிருவான் தேவை. அதனால மானத்தோட நான் வாழணும் அப்படின்னா, நான் மானத்தோட உங்க அம்மா அப்பா இருக்கணும்னா நீ தான் கரெக்டா இருந்து கொடுக்கணும். அதனால தயவு செய்து செல்போனை கவனமா கையாளுங்கம்மா. ஒரு நாளைக்கு 1008 பிரச்சனை வருது, பெண் பிள்ளைகள் பிரச்சனை வருது.
இதெல்லாம் அந்த காலத்துல கிடையாது. அண்ணன் தம்பி கோவப்பட்டுருவான், கோவப்பட்டு அருவாள் எடுத்து அந்த குடும்பமே நாசமாயிரும். இன்னைக்கு பார்த்திருப்ப ஒரு குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்குன்னு சொல்லி. அதனால தயவு செய்து சொல்றேன், தாய் தகப்பனுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரே இத்தனை வருஷம் வளர்த்ததுக்கு அவங்க சொல் பேச்சு கேட்டு வந்து மாப்பிள்ளை பார்த்து திருமணம் முடிச்சு நல்லபடியா இருங்க. அந்த மாதிரி இடத்துலயும் கோளாறு நடக்கு. அதனால தாய் தகப்பனுக்கும் சொல்றேன், பொட்ட பிள்ளை வளர்ந்துட்டா நிமிந்துட்டா அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு அவன் இருக்கான் இவன் இருக்கான், சொந்த சாதிக்காரனாவே இருந்தாலும் சரி, அவன் நல்லவனா கெட்டவனா கஞ்சா அடிப்பானா குடிக்க மாட்டானா பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுங்க பிள்ளைக்கு. ஏன்னா அவ உங்களை நம்பிதான் இருப்பா. நம்ம அம்மா அப்பா சரி ரைட்டு, நம்ம எல்லாம் அந்த காதலுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம பெரிய குடும்பம் உயர்ந்த குடும்பம், நம்ம அம்மா அப்பா மானத்தோட இருப்பா, மானத்தை வந்து வந்து இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல் பேச்சு கேட்கணும் தான் கல்யாணம் முடிப்பா. நீங்க கரெக்டா பார்க்காம யாரோ ஒரு மாப்பிள்ளை இருந்தா பணக்காரன் இருக்கான், காசு இருக்கு, புல்லட் வச்சிருக்காங்கன்னு போய் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல புல்லட்டும் செல்லாது, இன்னைக்கு பணக்காரனும் செல்லாது. அடுத்த வள சோத்துக்கு கஞ்ச கொடுத்தாலும் நம்ம பிள்ளைய நல்லபடியா வச்சு காப்பாத்துறானா, குடிக்காம இருக்கானா, அவன் நல்ல நிலைமையில இருக்கானா, பாசத்தோட இருக்கானா அப்படின்னு பார்த்து பெண் பிள்ளையில கட்டிவங்க. இது ஏன் அந்த வார்த்தையை சொல்ல தெரியுமா? கடந்த 6 நாளா இந்த பஞ்சாயத்து தான். அந்த பெற்றோர்களை வச்சே கேட்டேன், ஏமா உன் மாவா உன்னை நம்பி தானே, உன் தகப்பன் உங்க ரெண்டு பேரும் நம்பி தானே வாழ்ந்தா, உங்க ரெண்டு பேரும் நம்பி தானே கல்யாணம் முடிச்சா, இப்ப அந்த பிள்ளையோட வாழ்க்கையே போயிட்ட, அப்ப தப்பு உங்க ரெண்டு பேரும் மேல தானே இருக்கு அப்படின்னு அவங்க முன்னாடியே கேட்டேன். ஆமாண்ணே மன்னிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு. 6 எத்தனது இந்த வாரத்துல மட்டும், வாரத்துல மொத்தம் 7 நாள் தான், அதுல 6 நாள் இதுதான் வந்திருக்கு. அதனால பிள்ளைகளை கவனமா வந்து நம்ம கையாளணும். பெண் பிள்ளைகள் நம்மளுடைய சொத்து. அதனால இளைஞர்களும் உங்களுக்கு எல்லாம் ஏன் இதை சொல்லுதோம்னா, நாம கரெக்டா இருந்தா மட்டும்தான், நம்ம கரெக்டா இருந்தா மட்டும்தான் நம்ம வீட்டுல தவறு நடக்காது. ஏன் குடிக்க கூடாது, ஏன் குடிச்சு வந்து குடிக்க கூடாதுன்னு சொல்றோம்னா அந்த ஒரு காரணம் தான். 1000 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு 500 ரூபா 600 ரூபாய்க்கு குடிச்சிட்டு 300 ரூபா 400 ரூபா வீட்டுல கொடுத்தோம்னா வீட்டை நடத்த முடியாது. அப்ப அந்த பொட்ட பிள்ளைல என்ன பண்ணிடுவா, 3 பொட்ட பிள்ளை இருக்கும், தாய் பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பிடுவா. பிள்ளை வேலைக்கு போயிட்டானா அங்க போக நீ பாசமும் காட்ட மாட்ட, அன்பையும் காட்ட மாட்ட, எதுவுமே காட்ட மாட்ட. அவன் வேலைக்கு போன இடத்துல அங்க ஒரு இடத்துல எவனோ ஒருவன் நம்பி, பாப்பா நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, எப்படிமா இருக்க, என்ன டல்லா இருக்க, எதுவும் பிரச்சனையாமா, உனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுமான்னு கேட்டா, ச்சே நம்ம அண்ணனோட பாசமா இருக்கானே, நம்ம அப்பாவோட பாசமா இருக்கானே, நம்ம கணவனோட பாசமா இருக்கானே அப்படின்னு மைண்ட் மாறும். புரியுதுல? அந்தக்கு நம்ம வழிவகுக்க கூடாது. அதனால தான் நாம அன்போடு பாசத்தோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற சொல்ற. இதெல்லாம் உணர்ந்து சொல்றேன். இது வந்து ஏதோ கதை கிடையாது. ஒவ்வொரு குடும்பத்துல நடக்கிறது, நடந்துகிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை ஏன் இப்படி பண்ணின்னு கேட்கும் போது நடந்தது விஷயம். அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரிலாம் இருக்கணும். நம்ம சமுதாயம் அப்படின்னா யாருக்கும் தலைவணங்காத ஒரு சமுதாயம். எந்த சாதி வந்தாலும் அடைக்கலம் கொடுக்கிற சமுதாயம். இப்பவும் நான் சொல்றேன், எந்த சாதியும் நமக்கு எதிரி கிடையாது. எந்த சாதி உதவின்னு கேட்டு வந்தாலும் நீங்க உதவி பண்ணுங்க, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ரோட்ல போகும்போது இளைஞர்கள் வந்து பிற சாதி மக்கள் இருக்க இடத்துல வேற எதுவும் நம்ம எதுவும் தவறு பண்ணக்கூடாது, கோஷம் போடக்கூடாது. வாகனத்தை இயக்கும் பொழுது கவனமா இயக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு சில இடங்கள்ல இருந்தா நிறைய பிரச்சனைகள், போன் வருது. ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல இருங்க எல்லாரும். அன்னைக்காவது தாய் தம்மை பொண்டாட்டி பிள்ளையோட நிம்மதியா இருங்க. ரோட்ல போய் ஏதாவது ஒரு வம்பு இழுத்துட்டு வந்துருவீங்க. அதனால மாற்று சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு போகும்பொழுது கொஞ்சம் அமைதியா நம்ம இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வச்சுதான் ஒரு சில பிரச்சனைகள் வந்து வருது.
இனி இந்த சமுதாயத்திற்கு அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும், பாதுகாப்புக்கு என்னென்ன பண்ணணும், எல்லா லிஸ்டையும் தினந்தோறும் எழுதி வச்சிருக்கிறோம். அதுபடி நடப்போம். உங்க எல்லாத்தையும் காப்பாற்றுவேன், அதுல மாட்டுக்கத்தே கிடையாது. உங்க பிள்ளைகளுக்கு அண்ணனாவோ தம்பியாவோ இருந்து கடைசி வரைக்கும் நான் இருந்து உங்களை பாதுகாப்பேன். அதுல எந்த மாட்டுக்கருத்தும் கிடையாது. எனக்காண்டி நீங்க 2026 தேர்தலில் நீங்க வந்து நான் ஒரிஜினலா இருப்பேன், நான் உங்களை வித்துட்டு போக மாட்டேன். நீங்க என்னைய 1000 2000 நீங்க ஓட்டுக்கு வாங்கிட்டு என்னையும் வித்துட்டு போயிறாங்க. அதனால நான் உங்க மேல நம்பிக்கையில இருக்கேன், நீங்க என் மேல நம்பிக்கையோட இருங்க. நான் அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் நம்ம சமுதாயத்தை காப்பாற்ற முடியுங்கிறத நீங்க எல்லாரும் மனசுக்குள்ள வந்து உணரணும். எனது அன்பு சகோதரர் ராசுதேவன் மிக பிரம்மாண்டமான இந்த கூட்டத்தை போட்டு இந்த ஆலங்குளம் பகுதியில 75,000 ஓட்டு தேவமாறு, ஆலங்குளத்துல 75,000 ஓட்டு தேவமாறு வெற்றியை தீர்மானிக்கிறது நம்ம. எம்எல்ஏ வந்தாலும் எம்பியா இருந்தாலும் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து தீர்மானிக்கிறது நம்ம தீர்மானிக்கணும். அதனால அப்படி நினைங்க. அதனால இதை விட்டுறக்கூடாது. மிகவும் கவனத்தோடு 2026 தேர்தலை கையாளுங்க. பாசமிகு ராசுதேவன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்க எல்லாரும் சேர்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டோம். இப்படி ஒரு கூட்டத்தை அழகா கூட்டி இந்த மக்களிடையே இவ்வளவு அன்பை நீங்க பெற்றிருக்கீங்க. அதனால ஆண்டாண்டு காலம் கிட்டத்தட்ட 20-24 மாவட்டத்துல நம்ம கட்சி இருக்கு. என்னைக்கு நீங்க PMTக்கு வந்தீங்களோ அதுல வந்து PMTங்கிறது வந்து ஒரு கட்சி கிடையாது, இது ஒரு குடும்பம். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய குடும்பம். அந்த குடும்பத்துல நீங்க இணைச்சிருக்கீங்க. உங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாத்துலயும் இந்த கட்சி என்னைக்குமே துணை இருக்கும். நானும் துணை இருப்பேன். ஆங்கிலேயனின் பீரங்கி குண்டுகளுக்கு மார்பை காட்டிய இந்த கூட்டம், வெள்ளக்காரன் வரும் பொழுது ஆங்கிலேயனை வந்து எல்லாரும் ஓடிட்டான். ஓடிட்டோம்னா எல்லாத்தையும் ஓடிட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஒரு சிலரை சொல்லுவேன், எல்லாரும் ஓடிட்டான். ஆனா ஆங்கிலேயனின் பீரங்கி குண்டுகளுக்கு மார்பை இரையாக்கிய கூட்டம் அது இந்த மண்ணை சேர்ந்த கூட்டம். அதை எல்லாரும் மனசுல வச்சு வீரத்தோடு நம்ம வாழணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்கிட்டேன். பரகராம பாண்டியன், தென்காசி ஆண்ட பரகராம பாண்டியனுக்கு இன்னைக்கு ஊத்துமலை ஜமீன்ல இருந்து, ஊர்காட்டு ஜமீன்ல இருந்து, சிவ ஜமீன்ல இருந்து கிட்டத்தட்ட இங்க இருக்கிற அத்தனை ஜமீனும் பாதுகாப்பா இருந்தாங்க. அந்த பரகராம பாண்டியன் வந்து இந்த மண்ணை ஆள்வதற்கு. அதே மாதிரி இந்த மக்களை பாதுகாக்க நினைக்க எங்களுக்கு, எனக்கு நீங்க எல்லாரும் பாதுகாப்பா உறுதுணையா இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த கூட்டத்திற்கு வந்த மாரந்தைபுதூர், அருணாச்சலப்பேரி, ஊத்துமலை, காவலக்குறிச்சி, மருதப்பபுரம், ருக்குமணிபுரம், வென்றிலிங்கபுரம், வீராணம், கழுங்குளம், கழுநீர்குளம், அப்புறம் மேலப்பாவூர் வந்த உடனே பார்த்தேன். மேலப்பாவூர்ல இருந்து சகோதரர் அருணாச்சலம் எல்லாரும் வந்திருக்காங்க. அதாவது எப்படின்னா, இப்படி எல்லாரும் தங்களுடைய பங்களிப்பை ஆலங்குளத்தை தான் நடக்கு, நம்ம ஏன் போகணும் அப்படின்னு நினைக்காம நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு வந்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். ஆண்டாண்டு காலம் உங்க எல்லாத்துக்கும் நான் பாதுகாப்பா இருப்போம், அந்த இயக்கம் பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி நான் வந்து விடைபெறுகிறேன். நன்றி.